ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. இனிமே என்ன போய் சாமி வந்துருமே. கடவுளே போச்சுடா அன்னைக்கு. ஐயோ சாமி வந்துருச்சா. ஐயோ அப்புறம் என்ன, போடு டான்ஸ போடு போடுத்தாரி.
வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். நான் உங்கள் கோபிநாத். நாம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் தபுக் மாகாணத்தில் உள்ள ஒரு 1400 வருட பழமையான அரண்மனையில் இருக்கிறோம். இன்னைக்கு அரண்மனை உள்ள பார்த்து ஆக்சுவலாக இது என்னென்ன பார்த்தீங்கன்னா, வெறும் கல் மண் சுண்ணாம்பு மட்டும் வச்சு கட்டப்பட்ட அரண்மனை இது. 1400 வருட பழமையானது. இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கலாச்சாரங்கள், பழக்க வழக்கங்கள், இவங்களை பற்றின பண்டைய கால வாழ்வியல் முறைகள் இது எல்லாமே உள்ளே இருக்குது. நாம் உள்ளே போய் ஃபுல் வீடியோவை அவங்க காஸ்டியூம்லேயே இருந்து பார்க்க போகிறோம். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதுதான் அந்த அரண்மனையோட என்ட்ரன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மரம் வச்சிருக்காங்க, பெரிய மரமாக ஒரு மரம் வச்சிருக்காங்க. இந்த ஒரு அதாவது சவுதியை பொறுத்தவரையும் இந்த மரங்கள் எல்லாம் பராமரிக்கிறதுல நம்பர் 1. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோட எக்ஸ்பிளனேஷன், உள்ள என்னென்ன இருக்கு, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன இதோட வரலாறு மாதிரி ஒரு சின்ன போர்டு வச்சிருக்காங்க. கீழே இங்கிலீஷில் இருக்கு, நீங்கள் அது படித்து கிளியர் பண்ணிக்கலாம். அதாவது எத்தனை வருஷம் ஆனிச்சு, இதுக்கு முன்னாடி வந்து இதை யார் எடுத்து இப்போ ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக. அதனால கொஞ்சம் உங்களுக்கு நல்லா புது பொலிவாக தெரியுது. அதோட டீட்டெயில்ஸ் தான் இருக்குது. கீழே யார் ரெனோவேஷன் பண்ணால் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ளன்ற டீட்டெயில்ஸ் இருக்குது. அதோட நம்ம பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரூம் இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் ரூம் உள்ள போனோம்னு வைங்களேன், உள்ள பார்த்தீங்கன்னா ஆனால் லைட்டெல்லாம் வந்து இப்போ தான் எல்லாமே போட்டிருக்காங்க ஆக்சுவலாக. ஆனால் வந்து மேலே ஃபுல்லாகவே அந்த கருங்கல் மண் சுண்ணாம்பு சேர்ந்து கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம இப்போ வந்திருக்கு இல்லைங்களா சப்பாத்தி மேக்கர், அதுக்கு டஃப் கொடுக்குறது, இந்த ரொட்டி மேக் பண்ணுறது. இது பக்கத்தில் உள்ளது வந்து அவங்க தண்ணி குடிக்கிற அந்த குடுவை. இதுவும் அதே மாதிரி தான் அந்த சம் டீட்டெயில்ஸ் இருக்குது. அந்த சைடில் வந்து பேக்ரவுண்டு வந்து அதாவது கீழே அண்டர் கிரவுண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அண்டர் கிரவுண்ட் உள்ளதோட இதுதான் பார்ட்டு தான் அது. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டகத்தோட முதுகுல தண்ணி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தோல் இது. ஆனால் அவங்க அந்த கைடு சொன்னாங்க, இதில் வந்து தண்ணி வச்சு தான் குடிப்பாங்க. அந்த காலத்துலலாம் அந்த ஒட்டகத்தோலில் தான் ஏதோ லெதர் பை மாதிரி செஞ்சு தண்ணி குடிப்பாங்கன்னு சொன்னாங்க. அதோட டெஃபினேஷன் இருக்குது இதில். இது ஆக்சுவலாக மேலே அரபிக்கில் இருக்குது, சின்ன லெட்டராக இருக்குது கீழே. அது உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். அதே அந்த சப்பாத்தி மேக்கர் தான் இது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த குடுவையில் வந்து தண்ணி வச்சுருந்து குடிப்பாங்க. ஏன்னா ரொம்ப இங்கே ஹீட்டான ஏரியா இல்லைங்களா. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த காப்பர் பாட்டு தான் இருக்கும் இங்கே எல்லாமே. இது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது ரெண்டாவது ரூம். அது இந்த ரூமில் எல்லாமே அந்த ஷோகேஸில் தான் வச்சுருக்காங்க. அந்த கீழே உள்ளது சொல்லியிருக்காங்க. இங்கே இந்த பக்கத்தில் உள்ள மாஸ்க் ஒன்று இருக்குது, அதாவது மஸ்ஜித் ஒன்று இருக்குது. இதுவும் ஒரு 1400 வருட பழமையான மஸ்ஜித் இது. அந்த மஸ்ஜித்தோட டீட்டெயில்ஸ் இருக்குது அதில். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி குடுவை, அந்த சொன்ன மாதிரிங்களா லெதர் பை ஒன்று. இந்த கல் பாருங்கள், நம்ம கையில எல்லாம் இது அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த உளுந்து பயிரெல்லாம் உடைக்கிறதுக்கு நம்ம ஏரியாவில் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்டுக்கல் அது. அந்த ஆட்டுக்கல் கீழே அந்த சென்டரில் வந்து சின்ன அச்சு மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கைப்பிடி இருக்குது, அந்த உருட்டுறதுக்கு, அந்த சுற்றுறதுக்கு அந்த கைப்பிடி இருக்குது. அப்படியே வந்துட்டோம் அப்படின்னாக்கா இது அந்த இதோட ஃபுல் டெஃபினேஷன் அது. ஆமாம், இது யார் கட்டினாங்க, இப்போ வந்து ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. இதோட இது பழைய பிக்சர் இது. இது அப்படியே டிஸ் பண்ணி ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருக்காங்க.
அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னாக்கா இந்த ஒற்றை மரம் தான், அந்த ஒற்றை மரம் தான் அந்த இடத்துல உள்ளது. நம்மள மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க பார்க்கறதுக்கு. இது வந்து அவங்க நமாஸ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன என்ன ஹால். அந்த ஹாலில் வர்றவங்க தொழுகிறதுக்காக, இல்லை ஏற்கனவே இருந்தவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கூட இருக்குது. பட் என்னன்னாக்கா உள்ள மேலே எதுவுமே இல்லை, எல்லாம் ஓப்பன் ரூம் தான் சொன்னாங்க. மேலே எதுவும் இல்லை. மியூசியம் இருக்குது உள்ள, மியூசியம் உள்ள போவாங்க. ஆமாம், இதுதான் அந்த மியூசியம். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க இது வந்து பழைய டிவி ஒவ்வொரு வெரைட்டியாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேஜில் வந்து எல்லா டிவிஸும் இருக்குது அதில். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்க காப்பர் பாட்டு, இந்த சின்ன சின்ன கற்களை அவங்க யூஸ் பண்ண அந்த மணி, அந்த ஒரு சின்ன யானை தந்த மாதிரி இருக்கு பாருங்க, அது வந்து ஏதோ அந்த வேட்டையாடுறதுக்கு வச்சுருப்பாங்களாம் அவங்க. அப்புறம் இந்த ஸ்கேலு, வெயிட்டு ஸ்கேலு, மேலே உள்ள இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து காப்பர் பாட்டு. இங்கே வந்து இந்த டீ குடிக்கிறதுக்கு அது ஒரு கலாச்சாரமாகவே அவங்க வச்சுருக்காங்க. சாயா குடிப்பாங்களே, காவா காஃபின்னு சொல்லுவாங்க, அது குடிக்கிறது வந்து ஒரு கலாச்சாரமாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் டைப்ரைட்டிங் மிஷின், இதெல்லாம் இப்போ வந்து ஒரு 50 இயர்ஸ் அதுக்கு முன்னாடி உள்ளது தான், ரொம்ப ஓல்டேஜ் கிடையாது. ஆமாம், இந்த பானைகள் தான் இங்கே அதிகமாக இருக்குது. இந்த பானை, இந்த மாதிரி இந்த டீ குடிக்கிற இந்த குடுவைகள், இதுதான் அதிகமாக இருக்குது இங்கே. இந்த பின்னாடி இருக்கு பாருங்க, அதெல்லாம் ஒத்த ஸ்டவ் எங்கே தூக்கிட்டு போகிறாங்களோ அங்கே கொண்டு வச்சு சமைச்சுப்பாங்க. இது வந்து முக்கியமான ப்ராப்பர்ட்டி, லேடிஸ் ஐட்டம். என்ன அப்படின்னாக்கா இந்த காலில் போடுற சிலம்பு போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்க காலில் போடுறது இது. இது வந்து காயின்ஸ், அவங்க யூஸ் பண்ண காயின்ஸ் எல்லாமே. பேப்பர் மணி பக்கத்தில் இருக்குது, அதாவது ரூபாய் நோட்டுக்கு பக்கத்தில் இருக்கு பாருங்க, அது இந்த இருக்கு பாருங்க, இதுதான் பழைய ரூபாய் நோட்டுகள். இது அவங்க அந்த ராஜாக்கள் யூஸ் பண்ண கத்தி, வேட்டையாடுறதுக்காக இங்கே இருந்த அவங்க யூஸ் பண்ண கத்தி. அது மட்டும் இல்லை, இந்த நம்ம வாசல் எல்லாம் செண்டு தெளிப்பாங்களே இல்லையா, பர்ஃப்யூம் ஸ்ப்ரேயர் இது. இது என்னென்ன டிசைனில் வச்சுருக்காங்க பாருங்க. உண்மையிலேயே வந்து டிசைனிங்கில் வந்து இவங்களை தட்டிக்க முடியாது. என்னென்னா அந்த அலங்கார பொருட்கள் இதெல்லாம், இது வந்து என்ன விலங்கோட கொம்புனே தெரியல. ஆக்சுவலாக இங்கே ஒரு கைடு இருக்காங்க, அவங்கள்ட்டே கேட்டேன், அவங்களே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆமாம், கீழே அந்த அது ஃபுல்லாகவே இந்த ஸ்ப்ளைசர் தான், பர்ஃப்யூம் ஸ்ப்ளைசர் இது. இதுக்காண்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த காப்பர் கப்பு, அந்த கப்பு தான் பார்த்துங்க எல்லாம் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த கப்பு மொத்தமுமே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் காப்பரில் இருக்குது, எல்லாமே சில்வர் அண்ட் காப்பரில் இருக்குது இந்த கப்ஸ் எல்லாமே. நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து இந்த லேடிஸோட பேங்கிள்ஸு, நெக்லஸ்ஸு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இதெல்லாம். ஆக்சுவலாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் மட்டும் கிடையாது, எல்லா நாட்டிலையுமே வந்து லேடிஸுக்கு வந்து இந்த ஆபரணங்கள் மேலே அலாதி பிரியம். அந்த ஒரு எடுத்துக்காட்டு இங்கே எல்லாம் தெரியுது. இன்னைக்குன்னு கிடையாது, ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடியே இதை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இங்கே இருக்கிற அந்த மணி, ஊசி மணி, அந்த வகைகள், பவளம், அந்த நெக்லஸ் எல்லாம் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. ஆமாம், இது இந்த முன்ன சொன்ன மாதிரி அந்த கால் சிலம்பு. அப்படியே கீழே வந்துட்டிங்கன்னா அந்த பெல்ட் வச்சுருக்காங்க பாருங்க, பெல்ட்டு, புல்லட் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதை அடுத்ததில் காட்டுற பாருங்க, ஸ்க்ரோல் பண்ணி.
ஆமாம், இது அப்படியே அந்த பக்கத்தில் வந்துட்டிங்கன்னா அந்த எல்லாமே அந்த காப்பர் பார்ட்ஸ் தான். எல்லாம் அந்த காப்பர் பார்ட்ஸு அவங்க வச்சுருக்காங்க. இதுதான் முக்கியமான டாஸ்க்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கோல்டு காயின் இது. நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது இந்தியா இவங்களுக்கு கொடுத்தாங்களான்ற மாதிரி தான் இருக்குது இங்கே. பட்டு இந்தியா கொடுத்த கோல்டு காயின் இது. அந்த 200 கிராம், 100 கிராம், 50 கிராம் அந்த மாதிரி 10 கிராம், 1 கிராம் வரையும் இருக்குது. இல்லை 2 கிராம் வரையும் அந்த கோல்டு காயின்ஸு. இது நம்ம சாரட் வண்டி, குதிரை வண்டி இல்லைங்களா, குதிரை வண்டி. அது எல்லாமே இது டிசைன்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குட்டி குட்டி குட்டியாக அவ்வளோ அழகாக இருக்குது டிசைன்ஸு. இது வந்து ரேடியோ, நம்ம மார்க்கோனி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் அவ்வளோ பழமையான ரேடியோக்கள்லாம் இருக்குது. கீழேருந்து பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு ஜென்ரேஷன்லேயும் அந்த ஒவ்வொரு வீடியோவும் வச்சுருக்காங்க, எல்லாமே வச்சுருக்காங்க. இது நம்ம ஆம்பிளிஃபையர் மாதிரி இருக்குது. ஆமாம், அதுக்கு மேலே உள்ள ரேடியோ இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பழைய ரேடியோ இது. ஆமாம், இந்த மாதிரி டைப்பெல்லாம் எப்படின்னா நம்ம இந்த நாங்கள் இந்த 90s எல்லாம் பார்த்ததுக்கு முன்னாடி உண்டான ஆக்சுவலாக வந்து இதோட இந்த ரேடியோட ஏஜ் என்ன போட்டுருந்துச்சு அப்படின்னாக்கா 1907, கிட்டத்தட்ட ஒரு 100-120 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. ஆமாம், அதான் நம்ம ஊர் இங்கே நான் இயர்ஸே பார்த்தீங்கன்னா இங்கே கல்ஃப் கண்ட்ரீஸில் ஒரு மாதிரி கால்குலேட் பண்ணுவாங்க. நம்ம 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 தான் வந்து 2024, 23 இப்படி கால்குலேட் பண்ணுவோம். இவங்க கல்ஃபில், அதாவது அரபுகளுக்குன்னாங்க தனியாக வந்து அவங்க ஒரு இயர்ஸ் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. இதுதான் நம்ம ஜெமினி ஸ்டுடியோ அந்த மாதிரி பழைய படங்கள்லாம் வரும்ல, டே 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 அந்த ரேடியோ இது கையில் சுற்றி விட்டு பாட்டு பாடுறது. ஆமாம், டேப் ரெக்கார்டர். இது நம்ம கையில் சுற்றி விட்டு பாட்டு பாடுற மாதிரி இது. இது இந்த வழக்கம் போல தான் அந்த காஃபி குடுவை நிறைய வச்சுருக்காங்க இங்கே. எப்படி சொல்கிறதுனாக்கா இவங்க வித்தியாச வித்தியாசமாக டைப்பில் வச்சுருக்காங்க ஒவ்வொரு இங்கே. ஆக்சுவலாக இது வந்து இது ஒரு மெமரபிள் சின்னமாகவே இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், ஏதாவது அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். இதே மாதிரி ஒரு பாட்டு பெரிய பானை ஒன்று காஃபி ஊற்றுற ஜக்கு மாதிரி இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இதுதான் முக்கியமான ஐட்டம், நம்ம ஜென்ஸு போடுற பெல்ட்டு. அந்த குட்டி குட்டியாக ரவுண்டாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே புல்லட்ஸு. இது எல்லாமே வந்து புல்லட்ஸு வெடிமரம் அதிலே போட்டிருக்காங்க பாருங்கள். Old belt and converter and bullets. இது எல்லாமே புல்லட்ஸு. அப்புறம் வந்து அந்த கார்னரில் இருக்குது பார்த்தீங்களா பொம்மை மாதிரி, அந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் தான் அந்த டைமில் இங்கே இருந்திருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க லேடிஸ். ஆக்சுவலாக இங்கே வந்து லேடிஸுக்குன்னு காஸ்டியூம்ஸ்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அந்த அவங்க அந்த கவர் பண்ணி அதுதான் அவங்களோட காஸ்டியூம்ஸ் ரெகுலர்ஸாக இருக்கும். பட் அது மிஞ்சி நிறைய இந்த பேங்கிள்ஸு இந்த போட்டிருக்காங்க பாருங்க, இந்த நெக்லஸு எல்லாமே மணி குண்டு குண்டு மணி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவங்க இது ஒரு டைப்பாக போன அலிபாபா சீசே மாதிரி இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன்லேயும் இருக்குது, ஸ்டோனில் தான் மேக்ஸிமம் இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சின்ன சின்ன குடுவை மாதிரி தண்ணி தூக்குறதுக்கு இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோனில் இருக்குது எல்லாமே. இது எல்லாமே ஸ்டோன். இது அந்த ஷேப்புக்கு எப்படி அதை எடுத்தாங்க, அது எப்படி அது அந்த டைம்லேயே அந்த காலத்துலேயே வந்து இதெல்லாம் வச்சாங்க அப்படின்றது தெரியல. ஆமாம், பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே டிசைனாக தான் இருக்குது பாருங்கள்.
அந்த ஒரு சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் இருந்தாலும் எல்லாமே அந்த ஒரே டிசைனிங்காக தான் இருக்குது எல்லாமே. அது ஒரு விஷயம். அப்புறம் நம்மளை மாதிரி வந்து இவங்க அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஆமாம், மண்பாண்டங்கள்லாம் அதிகமாக யூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாமே வந்து பானைகள் எல்லாமே வந்து சில்வரு, காப்பர் அதிகமாக இருக்குது, சில்வர் அதிகமாக இருக்குது. அது மிஞ்சி அதுக்கு அடுத்த போனோம்னா ஸ்டோனில் நிறைய இருக்குது, கல்லில். அது இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து இங்கே சவுதி அரேபியாவில் வந்து அப்போ இருந்துச்சா என்னன்னு தெரியல மது பழக்கம். ஆனால் வந்து புகைப்பிடித்தல் வந்து அப்போலேருந்து இருக்குது இங்கே. அந்த இந்த பாருங்கள், இது வந்து அந்த புகை இழுக்கிற, இப்போ நம்ம ஊரில் பழைய படங்கள் எல்லாம் இழுப்பாங்க இல்லைங்களா, வாயில வச்சுக்கிட்டு புகையில போட்டு அந்த குழாய் அது அந்த இருக்குது பாருங்கள் கார்னரில் ரெண்டு ஹெட்ஃபோன் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே வெளியில் வாங்க. வெளியில் வந்துட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ். அடுத்து நம்ம ஆட்டுக்கல் உரல் இருக்கு இல்லைங்களா, நம்ம என்ன கொடகலைன்னு சொல்லுவாங்களா, அந்த கல் மாதிரி இருக்குது. அடுத்து இந்த ஸ்டோன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு இயர் எழுதியிருக்கு. அது என்ன கால்குலேஷன் தெரில. நெக்ஸ்ட்டு வந்து அலெக்சாண்டர் கிரஹாம்பல் வந்துட்டார், அடுத்த டாபிக். அடுத்து வந்து கேமரா பாருங்கள். கேமரா வந்து எவ்வளோ ஓல்டுலேருந்து இவங்க கேமரா யூஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ நாட்கள்லேருந்து பாருங்கள். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 6-7 ஜெனரேஷனில் உள்ள, ஆமாம் ஒரு 5 ஜென்ரேஷனில் உள்ள கேமரா இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வரிசை எல்லா டைப்பு கையில் சுற்றி விட்டு படம் எடுக்கிறது. பழைய படங்களெல்லாம் பார்த்தோம்னா மேலே வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேமராவெல்லாம் இருக்குது பாருங்கள். இது அதில் எடுத்த ஃப்ரேம்ஸு, ஃபோட்டோஸ் ஒரு சிலது இது. ஆமாம், ஓல்டு காஸ்டேஜ்னு வச்சுருக்காங்க. இது முடிச்சுட்டு அவர் தான் அது அந்த நாட்டோட சார்பில் இருக்குது. கனான் கூட இருக்குது பாருங்கள், கனான் கேமரா இருக்குது. எல்லாமே இந்த கேமரா, இது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் ஒரு சைடு வச்சுருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னாக்கா, இவங்க வந்து எப்போலேருந்து இதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்றதே தெரியல. இது வந்து 1400 வருஷம் பழமையான இந்த ஃபோனை பாருங்களேன், கையில் சுற்றி விடுற ஃபோனு. இது ஒரு டைப்பு, இது ஒரு டைப்பு. இது இந்த போஸ்டல் கார்டு, நம்ம அந்த தபால் தலை இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒவ்வொரு தபால் தலையும் வச்சுருக்காங்க. நிறைய இது இருக்குது. இந்த லெட்டர் கூட ஒரு லெட்டர் வச்சுருக்காங்க. ஆமாம், அந்த லெட்டர் கூட ஒரு லெட்டர் வச்சுருக்காங்க. இந்த லெட்டர் வந்து ஆக்சுவலாக நமக்கு அந்த முன்னாடி டெஃபினேஷன் எதுலேயுமே வந்து ஃபுல் டெஃபினேஷன் கிடையாது எதுலையுமே. அவங்க ஆக்சுவலாக வந்து எல்லாம் அரபில் இருக்குது, நம்ம என்ன ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். இன்னும் அரபு ட்ரான்ஸ்லேட் பண்ணுற அளவுக்கு படிக்கல, இன்னும் கொஞ்ச நாள் பழகிடுவோம். படித்த பிறகு கரெக்டாக உங்களுக்கு அரபில் எல்லாமே நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன், ஓகேங்களா. அடுத்து அப்படி முன்னாடி போயிட்டோம் அப்படின்னாக்கா, இது ஏதாவது ஒரு டிசைனுக்காக வச்சுருக்காங்க. இதெல்லாம் இப்போ உள்ளதுன்னு நினைக்கிறேன், டிசைனுக்காக வச்சுருக்காங்க அது. ஆமாம், அப்படியே கீழே வாங்க. கீழே வந்து சைடில் இதுதான் நம்ம cylinder radio, old cylinder radio. இந்த ஸ்டோன் தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஸ்டோனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுதி டேக் ஒட்டியிருக்காங்க பாருங்கள். அது இது ஒவ்வொரு இயர் எழுதி ஒட்டியிருக்காங்க அதில். அதுக்கு வந்து என்ன மீனிங்கிறது தெரியல, பட் அந்த ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு இயர் எழுதி வச்சுருக்காங்க. அந்த ஜெம்ஸ்டோன்ஸ்னு சொல்லிட்டு பவளக்கற்களா, இந்த பவளக்கற்கள் அது ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு இயர்ஸ் எழுதி வச்சுருக்காங்க.
அது எதுக்கு வச்சுருக்காங்கன்றது நான் அவங்கள்ட்ட கேட்டேன். பட் அவங்களுமே அவங்க ஆக்சுவலாக வந்து இந்த கைடு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு லேடி. பட் ஸோ அதனால் வந்து நம்ம அதிகமாக கம்யூனிகேஷன் பண்ணிக்கல. இது யூஸ்வல் இந்தியா கிடையாது, சவுதி அரேபியா. ஆக்சுவலாக பேசலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் என்னன்னாக்கா நமக்கு அரபி தெரியாது, அவங்களுக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது. இங்கிலீஷ் பேசுவாங்க, பட் அவங்க பேசுகிற இங்கிலீஷ்லாம் அந்தளவுக்கு நம்மளால் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண முடியாது. ஆமாம், இது வந்து அடுத்து பாருங்கள் மெயினான சாப்டர். அவங்க யூஸ் பண்ண அந்த கைத்தடி, கத்தி, துப்பாக்கி. ஆமாம், ரைஃபிள் இருக்குது அதில், அதை போட்டிருக்காங்க போகிறோம். ஆனால் எதையுமே டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதிலே போர்டு வச்சுட்டாங்க. அந்த மேடமும் சொல்லிட்டாங்க, எதுவும் டச் பண்ணக்கூடாது, don't disturb any திங்ன்ட்டாங்க. Okay, no problem அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. ஆனால் என்னதான் இருந்தாலும் சரி, நம்ம வந்து நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில்லையோ பிரகதீஸ்வரர் கோயில்லையோ இல்லை அந்த மாதிரி இருக்கிற அந்த மாதிரி இதெல்லாம் இங்கே இல்லை அதிகமாக. நிறைய இருக்குது. பட் என்னென்னா மஸ்ஜித் நிறைய இருக்குது. பள்ளி தொழுகிறதுக்குள்ளேயே ரொம்ப பாரம்பரிய பள்ளிகள்லாம், ரொம்ப பிரம்மாண்டமான பள்ளிவாசல்லாம் நிறைய இருக்குது. ஒரே ஒரு விஷயம் சவுதி அரேபியா பொறுத்தவரை என்னென்னா, நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலாக இருக்கட்டும், மாஸ்காக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இப்போ அந்த மக்கள் இருக்கிற இடத்துல கூட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு சிலர்லாம் இப்போ நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு மாஸ்க் இருக்காது, சர்ச் இருக்காது, கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் பட் இங்கே அப்படி கிடையவே கிடையாது. மினிமம் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போகிற அந்த சரௌண்டிங்கில் ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனிக்குள்ளே ஒரு மாஸ்க் இருக்கும். ஒரு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னாக்கா அதுக்குள்ளே ஒரு மாஸ்க் இருக்கும். அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ண காயின், அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் காயின்ஸ் இதெல்லாம் சில்வர் காயின், காப்பர் காயின், ஆமாம் கோல்டு காயின் கூட ஒன்று ரெண்டு இருக்குது. ஆனால் அதெல்லாம் பிளாக் ஆகிட்டு இருக்கிறதுனால தெரில. ஆமாம், அப்படி இது வந்துட்டோம்னா இதெல்லாம் இது வழக்கம் போல் தாங்க. கப்பு நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் அரபிக் லெட்டர்ஸு. ஆமாம், தூக்கி காட்டுறோம் பாருங்க பாருங்க, எம்மா பெரிய ஜக்கு. இதில் காஃபி ஊற்றி எப்படி குடிக்கிறது? வெயிட்டை பார்த்தீங்கன்னா சரியான வெயிட்டாக இருக்குது. ஆமாம், எப்படி பார்த்துக்கிட்டாலும் ஒரு 10 10 12 கிலோ இருக்க மாட்டிருக்கு, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இது ஆக்சுவலாக இதில் வந்து காஃபி ஊற்றி வச்சுருப்பாங்க. என்னென்னா இங்கே மொத்தமாக போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த வீடியோவெல்லாம் இப்போ அவங்க காஸ்டியூம்லேயே இப்போ போய் உள்ள காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிவிடுவோம். ஆமாம், இது அரபிக் லெட்டர்ஸு. நம்ம ஏபி ஆனாவண்ணா இருக்கு இல்லைங்களா, ஆனாவண்ணா அந்த மாதிரி. இதில் பாருங்கள், ஏற்கலப்பை வச்சுருக்காங்க. ஏர் உள்ள அந்த ஏற்கலப்பை மரத்துலேயே வச்சுருக்காங்க எல்லாம். அப்போலேருந்து இந்த கலப்பையெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. கலப்பை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த துடுப்பு இருக்குது. பெட்ரோமாஸ் லைட்டு, பெட்ரோமாஸ் லைட்டு பார்த்தாலே கவுண்டமணி செந்தில் சார் ஞாபகம் தான் வருது. பெட்ரோமாஸ் லைட் வச்சுருக்காங்க. ஆமாம், இது இந்த துடுப்பு வந்து இங்கே முன்னாடி கடற்கரை இருக்குது எல்லாம் அதெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த லெதரில் வந்து தண்ணி பிடிக்கிறதுக்கு இங்கே குட்டி கிணறு ஒன்று இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள், இந்த குட்டி கிணறு பக்கத்துலேயே ஒட்டகம். என்னென்னா இது வந்து அவங்களோட அந்த வாழ்வியல் நடைமுறையை சொல்கிறதுக்காக அவங்க எப்படி எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படின்றதுக்காக. இது வந்து ஆக்சுவலாக என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து அப்படியே அந்த மம்மி மாதிரி பாடம் பண்ணி வச்சுருக்காங்கன்னாங்க. நான் அந்த ஒரு ஆர்வத்தில் தான் அப்படியே அந்த எல்லாரும். பட் ஆனால் அப்படி கிடையாது. இது அதே மாதிரி இந்த பார்த்தீங்களா, இது வந்து ஒட்டகம் மேலே வச்சு கட்டிட்டு இது மேலே வந்து சும்மா அந்த குஷன் மாதிரி போட்டு அதில் உட்காந்துக்குவாங்க மேலே. அது இது ஒரு இது நல்லாயிருக்கும். ஆமாம், அந்த மேலே வச்சு கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அப்புறம் இது எல்லாமே அவங்களோட அந்த காஸ்டியூம்ஸ் இதை சொல்கிறது. ஆமாம், இது கிச்சன். கிச்சனில் ஆக்சுவல் அங்கே இருந்து அதே என்ன அந்த ஜாமான் தான் எல்லாமே இருக்குது. இதை வந்து சும்மா இங்கே வர்றவங்க வந்து சாப்பிட்றதுக்கு போகிறதுக்கு அந்த மாதிரி. இப்போ அடுத்து நம்ம ட்ரெஸ்ஸு மாற்ற உள்ளே போகிறோம். வந்தாச்சு. இதான் அந்த ட்ரெஸ்ஸு மாற்றுற ரூம். எனக்கு வெள்ளை, உனக்கு பச்சை, உனக்கு கருப்புன்னு 3 பேரும் மாற்றி மாற்றி எடுத்தாச்சு. ஆனால் எல்லாருக்கும் ஒரே கலர் உள்ளே இருக்குது எல்லா காஸ்டியூம்ஸ், அந்த கேப்பு, அப்புறம் அவங்க போட்டிருக்க அந்த இங்கே உள்ள ட்ரெஸ்ஸு, சவுதியன்ஸ் இவங்க போடுறாங்க இல்லைங்களா, இங்கே உள்ள ட்ரெஸ்ஸு, உள்ள ஒரு கண்ணாடி ஒன்று இருக்குது பார்க்குறதுக்கு. நம்மளும் எடுத்து எப்படி போடுறேன்னு தெரில, அதான் டிஸ்கஸ் பண்ணுறோம். ஆமாம், எடுத்து போட வேண்டியதுதான். சுடிதார் மாதிரி இங்கிட்ட ஒரு கையை விட்டு இங்கிட்ட கையை விட்டு டாப்ஸ் போடுற மாதிரி மாட்டிக்க வேண்டியதுதான். ஆமாம், அது பாருங்கள் எவ்வளோ லென்த் இருக்குது, 6 அடி இருக்குது, 5 அடி இருக்குது ஃபுல்லாக. தூக்கி மாட்டினோம்னா இங்கிட்ட என்னமோ கையில் உங்ககிட்ட விட்டு தொங்குது, இங்கிட்ட விட்டு தொங்குது. எடுத்து மாட்டிக்க வேண்டியதான் கையில், அவ்வளோதான். தூக்கி போட்டுட்டாடா நம்ம எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் எல்லாம் எங்கே பார்த்தோம், எங்கே பார்த்தோம் நம்ம. இப்போ பாருங்க, அப்படியே எல்லாம் ராஜா பகதூர் மாதிரி வரும். ஸ்லாம் அலைக்கும் பாய் அப்படின்ட்டு வரும். ஆமாம், இதுலேயே எல்லாமே இருக்கும். அதில் வந்த உடனே என்ன, ஏய் பட்டனை போட்டுக்கப்பா, பட்டனை போட்டுக்கப்பா. என் தலைவனுக்கு எங்கே இருக்குது தலைனே தெரியலை, மாட்டிக்கிட்டார் உள்ள. ஆமாம், டடாய் டடடாய். டே அது ஏரியா ஃபுல்லாக இது பண்ணியாச்சு, வேற லெவல் போங்க. என்ன பாய், என்ன எப்படி இருக்கீங்க பாய்? காஸ்டியூம்ஸை பார்த்தீங்களா இல்லை, சும்மா பட்டையே கலப்புது அடிச்சு. இது மட்டும் கிடையாது, இன்னும் உள்ள உள்ள நிறைய சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. உள்ளே போய் நம்ம எப்படி இங்கே சவுதியில் உள்ளவங்கலாம் எப்படி இருப்பாங்க, அந்த ஃபுல்லாக உட்காந்து உள்ள டீ சாப்பிட்றது, அவங்களோட அந்த கலாச்சாரங்கள், ஒரு சில பழக்க வழக்கங்கள்லாம் முக்கியமான பழக்க வழக்கங்கள் இருக்குது. அதெல்லாம் பண்ண போகிறோம். ஆமாம், இது ஃபோட்டோ ஷூட். அப்போ 3 பேர் வந்து எல்லாம் இது ஆக்சுவலாக இது அந்த அவங்க கைடு தான் எடுத்தாங்க அந்த வீடியோஸு. ஆமாம், அவங்களோட ஐஃபோனில் ஷூட் பண்ணாங்க, அதனால் அது அப்படி இருக்குது. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் நம்ம வந்து ஃபோட்டோ ஷூட் முடிஞ்சு உள்ளே டீ சாப்பிட போகிறோம். உள்ளே போயிட்டு ஒரு ரவுண்ட் அப், எப்படி வந்து சவுதி அரேபியா மாதிரி நம்ம எப்படி முன்னேறுறது, நாடு தானாக முன்னேறிக்கும், நம்ம எப்படி முன்னேறதுன்னு சொல்லி ஒரு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நாங்கள் முன்னேறோம். அப்படியே ஒரு சாயாவை போட்டு அவங்களுக்கு இன்னும் இருக்க கொஞ்சம் இங்கே உள்ள ட்ரெஸ்ஸஸ் மட்டும் தானே காமிச்சிருக்கோம். அடுத்து சதீஷ் டான்ஸ் எல்லாம் ஆட போகிறாப்புல. அப்புறம் சதீஷ் வேலண்ணவங்களாம் டான்ஸ் ஆட போகிறாங்க. அதெல்லாம் கூட பார்க்கணும்னா பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்குது. அடுத்து டான்ஸ் தான். ஆமாம், அது முடிச்சுட்டு அடுத்து காஃபி சாப்பிட போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அசத்தலாக இருக்கும். உள்ளே உட்காந்தாச்சு. உட்காந்து பார்த்தீங்களா இல்லையா?
அவர் ஏமன் அதிபர், ஒரு சவுதி அதிபர், இங்கிட்டு இருக்கிறது வந்து எகிப்து அதிபர். இவங்க 3 பேரும் சேர்ந்து இப்போ வந்து பெரிய பேச்சுவார்த்தை உடன்படிக்கை நடந்துகிட்டு இருக்கு. அது ஒன்றும் கையில் ஒன்றும் கிடையாது, பெல்ட்டு, துப்பாக்கி கன்று வைக்கிற பெல்ட்டு அது. ஆமாம், அது முடிச்சுட்டு அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி கிளம்புறோம். அதுக்கடுத்து சாயா குடிக்க போகிறோம். உள்ளே உட்காந்து அப்படியே சாயா குடிச்சிட்டு கிளம்பி போக வேண்டியதான். கட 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 கடன்னு போயிட்டுருக்க வேண்டியதான். அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் எனிவே எது எப்படியோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.